உத்தரகாண்டில் நடைபெறவுள்ள முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்கும் முன்னூற்று தொன்னூற்று மூன்று தமிழக வீரர்களுக்கு மாநில ஒலிம்பிக் அசோசியேஷன் தலைவர் ஐசரி கணேஷ் மற்றும் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உபகரணங்களை வழங்கி வழியனுப்பி வைத்தனர். முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் உத்தரகாண்டில் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் தமிழகத்தை சேர்ந்த முன்னூற்று தொன்னூற்று மூன்று வீரர்கள் பங்கேற்க உள்ளனர். சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற தமிழக வீரர்களை வழியனுப்பும் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில ஒலிம்பிக் அசோசியேஷன் தலைவர் ஐசரி கணேஷ் மற்றும் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் பங்கேற்று வீரர்களுக்கு சீருடைகள், விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். தமிழகத்தின் சார்பாக பங்கேற்கும் வீரர்கள் அனைவரும் போட்டிகளில் வெற்றி பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என வாழ்த்தினர்.